என்னுடைய குடும்பத்தில் மட்டும் ஒரு நல்ல காரியமே நடக்கலையே, என்னுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை இன்னும் செட்டில் ஆகலையே, என் காரியங்கள் எல்லாம் செட்டில் ஆகுமா, இந்த காரியங்கள்லாம் எப்போ ஒரு முடிவுக்கு வரும்? ஒருவேளை நம்முடைய நாவு, நம்முடைய வாயின் வார்த்தைகள் ஒருவேளை அது தடையா இருக்குமானால் இன்றைக்கு நம்ம ஒப்பு கொடுக்க போகிறோம். நம்ம பெண்கள் எப்பொழுதுமே படபட படபடன்னு பேசிடுவோம் இல்லையா? கோபம் வந்தால் என்ன பேசுகிறோன்னே தெரியாது. இன்னும் மற்ற சைடில் அமைதியாக இருந்துட்டாங்கன்னா இன்னும் கோவம், நான் இவ்வளோ பேசி கொண்டு இருக்கிறேன், நீங்கள் என்ன அமைதியாக இருக்கிறீங்கன்னு அவங்களையும் பேச வைப்போம் இல்லையா? அதனால இன்றைக்கு நம்ம ஒப்பு கொடுக்க போகிறோம். ஆண்டவருக்கு இந்த முறுமுறுப்பு பிடிக்கவே பிடிக்காது பாருங்க. ஒரு முறை ஒரு ஒரு வேடிக்கையான சம்பவத்தை கேளுங்களேன். ஒரு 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 மனைவி வந்து ஒரு கணவன் இடத்துல வந்து சொன்னாங்களாம், நீங்கள் என்னத்தை தான் பண்ணுறீங்களோ தெரியல, வீட்டில் அரிசி இல்லை, சர்க்கரை இல்லை, பால் இல்லை, பிள்ளைக்கு கொடுக்கறதுக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த கணவன் ரொம்ப கோபமாக சொன்னாங்கன்னா, உங்களுக்கு உனக்கு வேற வேலையே இல்லையா, எப்பொழுதும் அது இல்லை இது இல்லை, அது வேணும் இது வேணும், இது இல்லை அது இல்லை, எப்போ பாரு இல்லை இல்லைன்னு தான் சொல்லி உன் வாயிலிருந்து இது இருக்குது அது இருக்குன்னு என்னைக்காவது ஒரு நாள் உன் வாயிலிருந்து வந்திருக்குதா அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த சகோதரி சொன்னாங்களாம், அப்படியா சரி, பருப்பு டப்பா காலியாக இருக்கு, அரிசி டப்பா காலியாக இருக்கு, சக்கரை டப்பா காலியாக இருக்கு அப்படின்னு சொன்னாங்களாம். அநேக நேரத்தில் நம்முடைய வாழ்க்கையில் இல்லாதது தான் நம்ம கண்களுக்கு தெரியும். ஆண்டவர் எவ்வளோ நன்மைகளை கொடுத்திருப்பார். நம்ம பாருங்க, யோசித்து பார்க்கும் பொழுது ஒரு குடும்ப வாழ்க்கை கொடுத்திருக்கிறார். எத்தனை பேருக்கு குடும்ப வாழ்க்கை இல்லை? திருநங்கைகளை யோசித்து பாருங்க, அவங்க வாழ்க்கை என்ன என்ன முடிவுக்கு போக போகிறது, அவங்களுடைய எதிர்காலம் என்ன, யார் அவங்களை கவனிப்பா, அவங்கள யார் தேற்றுவா? வீடு இல்லை, வாசல் இல்லை. இன்றைக்கு பிள்ளைகளை கொடுத்திருக்கிறார். இன்றைக்கு நம்ம நம்ம சிட்டியில் டிராவல் பண்ணும் பொழுது பாருங்க, எவ்வளோ கருத்தரிப்பு மையங்கள் என்று பெரிய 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 பில்டிங்ஸ். ஏன் குழந்தை இல்லை, எவ்வளோ கஷ்டமாய் கஷ்டப்படுறாங்க, எவ்வளோ ஏக்கத்தில் இருக்கிறாங்க, எவ்வளோ வேதனையில் இருக்கிறாங்க. ஆனால் பிள்ளைகளை குறித்து முறுமுறுப்பு, ஏன்னா நான் பெற்றேனோ, ஏன்னா நீ என் வயிற்றுல வந்து பிறந்தியோ, இப்படிப்பட்ட வார்த்தைகள் நம்ம வாயிலிருந்து வரக்கூடாது. ஹல்லேலூயா.